ஆடி கார் வாங்குறதுன்றது சில பேருக்கு ஆசையாக இருக்கும், பல பேருக்கு கனவாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஆடி கார் அளவுக்கு கனவு காணக்கூட தகுதி இல்லாமல் இருக்கும். அப்படி ஒரு கனவு கூட காண தகுதியே இல்லாத என்ன மாதிரி ஒருத்தனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1995 பீகார் மாநிலத்தில் பிறந்த இந்த சின்ன பையன் பேர் தான் விக்னேஷ்குமார். இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. இவனுடைய அப்பா ஒரு குடிக்காரர்ன்றதுனால சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு கொடுக்காம குடிச்சி அழிக்கிற ஒரு கேவலமான கேரக்டர். பாவப்பட்ட அம்மா கூலி வேலைக்கு போய் கிடைக்கிற கொஞ்ச நெஞ்ச காசை வச்சு இவனுக்கும் இவன் தங்கச்சிக்கும் கஞ்சியை தான் ஊற்ற முடிஞ்சதே தவிர இவங்களை படிக்க வைக்க முடியல. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப இஷ்டம். 6th வரைக்கும் பள்ளிக்கூடம் போனவன் அம்மா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இனிமேல் நான் பள்ளிக்கூடம் போகல, வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா கூட வேலைக்கு போகிறான். இப்படியே 6 மாதம் போகுது. நமக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது எப்படியோ அதே மாதிரி தான் பீகாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து சம்பாதிக்கிறது. 6 மாசமாக அம்மா கூட வேலைக்கு போயிட்டு இருந்தவன் எப்படியாவது நம்ம வெளியூர் போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், தங்கச்சியை ஆசைப்பட்ட மாதிரி நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஏகப்பட்ட ஆசை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கான். ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியல. சரி அம்மா கிட்ட இதை பற்றி ஏதாவது கேட்டோன்னா ஐடியா கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கூட இந்த வயசில் நம்மளை வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அம்மா கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறான். இப்படியே ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு உட்காந்துட்டான். ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிறான், ட்ரெயின் வரவே இல்லை. சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கூட தோணுது. பட் அந்த நேரத்தில் கடைசியாக ஒரு எக்ஸ்பிரஸ் வருது. அது எங்கே போகுதுன்னு கூட தெரியாது. ஆனால் அந்த ட்ரெயினில் ஏறி ஒரு ஓரமாக பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்துக்கிறான். ஸோ ஃபைனலாக அந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரலுக்கு வருது. இதுக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த ஊரை விட்டு எங்கேயுமே போகாத அவனுக்கு சென்னை சென்ட்ரல் ஒரு பெரிய அதிசயமாக தெரியுது. ஸோ ஒரு வழியாக அவன் ஆசைப்பட்ட மாதிரி வெளியூருக்கு வந்துட்டான். இப்போது பயங்கர பசி, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அங்கே இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். பட் யாருமே பெருசாக கண்டுக்கல. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு 5 10 கொடுக்குறாங்க, அதை வச்சு சாப்பிட்றான். இப்படியே ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவனுக்கு பயங்கர பசி. பட் யாருமே வந்து கண்டுக்கல. அவர் அப்படியே அந்த ரயில்வே ஸ்டேஷனை விட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் போயிட்டே இருக்கான். போயிட்டு இருக்கும்போது பசி தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல். இவன் நடந்து வர்றதையும் அவன் கீழே விடுறதையும் அந்த ஹோட்டல் கடைக்காரர் பார்க்குறாரு. உடனே ஓடி வந்து அந்த பையனை தூக்கிட்டு வந்து தன்னுடைய கடையில் படுக்க வச்சுட்டு மூஞ்சில் தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி யார் பணி, எங்கேருந்து வர அப்படின்ற விவரத்தெல்லாம் கேட்குறாரு. பட் அவனுக்கு வந்து தமிழ் தெரியாது அப்படின்றதுனால என்ன சொல்கிறாரு அப்படின்றது புரியல. பட் பசிக்குது அப்படின்றத மட்டும் சொல்லி புரிய வைக்கிறான். ஆனால் அந்த கடைக்காரருக்கு ஹிந்தி தெரியும் அப்படின்றதுனால ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பையனுக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த கடைக்காரர்கிட்ட சொல்கிறான் அந்த பையன். சொன்னதுக்கப்புறம் சரி ஓகேப்பா அப்படின்னா நீ என் கடையிலே வேலை செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. சரிங்கய்யா, நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன வேலை விட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அவரும் வந்து அவருக்கு சாப்பாடு தங்குறதுக்கு இடம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அது இல்லாமல் ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பளமும் கொடுக்குறாரு. இது வந்து அந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த 50 100 ஆகுது, 100 200 ஆகுது, 200 300 ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு 3-4 வருஷம் வேலை செய்கிறான். கடைசியாக 5 வருஷம் வேலை செஞ்சு முடிக்கும் போது அவனுக்கு 500 ரூபா சம்பளம். 5 வருஷமாக வேலை செய்கிறான். ஓனருக்கும் அவருடைய ஒய்ஃப்க்கும் குழந்தை இல்லை அப்படின்றதுனால இவனையே வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி ஒரு கட்டத்தில் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த ஹோட்டலோடைய மொத்த கண்ட்ரோலும் அவன் தான், இந்த ஹோட்டலில் எல்லாமே அவன் தான் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து உருவாகுது. கிட்டத்தட்ட அந்த ஹோட்டலும் நல்லா டெவலப் ஆகி ஒரு 30-40 பேர் வேலை செய்கிற அளவுக்கு அந்த ஹோட்டலும் வந்து டெவலப் ஆயிடுச்சு. கடையோடைய ஓனரை தன்னுடைய அப்பா அம்மா மாதிரி நல்லாவே கவனிச்சுக்கிறான். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா தன்னுடைய அப்பா அம்மாவை எப்படி பார்த்துப்பானோ அதே மாதிரி அவங்களையும் கவனிச்சுக்கிறான். இதனால அவங்களுக்கும் இவனை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இப்படியே ஒரு 14 வருஷம் போகுது. 14 வருஷத்துக்கு அப்புறமா கடந்த 2020 அந்த கடையோடைய ஓனர் வந்து கொரோனாவால் 2 பேருமே இறந்து போயிடுறாங்க. உயிரோடு இருக்கும்போதும் கஷ்டப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காத அந்த ஓனருடைய சொந்தக்காரங்க எல்லாம் அவங்க இறந்த பிறகு அந்த கடைக்கு உரிமை கொண்டாட வராங்க. அப்போதான் தெரியுது, அப்போதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே காத்துட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, 2018லேயே எங்கள் 2 பேருக்கு அப்புறம் இந்த கடைக்கு சொந்தக்காரன் இந்த பையன் தான், இந்த கடை அவனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த கடையை அந்த பையன் பேருக்கு எழுதி வச்சிருக்காங்க. அந்த விஷயமே இவங்க 2 பேரும் இறந்த பிறகு தான் அவனுக்கே தெரிய வருது. அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, வழக்கு நடக்குது. ஒரு 6 மாசத்துல தீர்ப்பும் வருது. இந்த பையனுக்கு சாதகமாக தான் அந்த தீர்ப்பும் வருது. சட்டப்படி இந்த சொத்தெல்லாம் அவனுக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இத்தனை வருஷத்துல தமிழ் நல்லா எழுத படிக்க கற்றுக்கிட்ட அவன் கிட்டத்தட்ட ஒரு தமிழ் பையனாகவே மாறிடுறான் விக்னேஷ்குமார். இத்தனை வருஷமாக வந்த மொத்த லாபமும் ஒரு பெரிய தொகையாக மாறி அந்த ஓனருடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. அந்த பணமும் இவனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு கோர்ட்டில் தீர்ப்பு வருது. அந்த பணத்தை வச்சு 3 ஃப்ளோரில் ஒரு பெரிய ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறான். 17 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வந்த இவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்த தன்னுடைய ஓனருக்கு கடை முன்னாடி ஒரு பெரிய சிலையை வச்சு கடையை பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணி இன்னைக்கு ஆடி கார் வாங்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கான் இந்த பையன். இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்த லைஃப் ஸ்டோரி என்ன அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.